உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு நான் இன்று பேசப் போகின்ற விஷயம் என்னவென்றால், கங்கை கொண்ட சோழபுரத்திலே பிரதமர் மோடி அவர்கள் வருகை தந்து நமது ராஜேந்திர சோழனுடைய பெருமைக்காக அங்கே ஒரு விழாவை எல்லாம் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஐயா இளையராஜா உடைய அங்கே ஆர்கெஸ்ட்ராவும் அங்கே நடந்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ் மன்னர்களுடைய பெருமை பல ஆண்டுகளாக, பல தலைமுறைகளாக இங்கே சரியாக இந்த சமூகத்திற்கு கொண்டு சேர்க்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருந்து வருகிறது. தமிழர்கள் பல நூற்றாண்டுகளாக அவர்கள் அடிமைப்பட்டு இருந்த நிலையிலே தமிழ் மன்னர்களுடைய பெருமை இந்த சமூகத்தினுடைய ஒரு அங்கமாக அவர்கள் மிகப்பெரிய அளவிலே அவர்கள் கோலோச்சிய அந்த பெருமை எல்லாம் அவர்கள் வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையே, வெளியே தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அது சுதந்திரத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் இந்த தமிழ் மன்னர்களுடைய பெருமைகள் எல்லாம் தமிழர்கள் உரிமை பெற்ற பிறகு அவர்கள் தங்களுடைய மூதாதையான அந்த தமிழ் மன்னர்கள் அவர்கள் பெரிய அளவிலே இந்த இறைவனுக்கு கோயில் கட்டியது மட்டுமல்லாமல் படையெடுத்து அவர்கள் பல நாடுகளை எல்லாம் அவர்கள் வெற்றி கொண்டார்கள் என்கிற செய்தி வித்தியாசமாக அது இருக்கிறது. ஏனென்றால் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வேறு எந்த மாநிலத்திற்கும் கிடையாது. தமிழ் மன்னர்கள் கடல் கடந்து அங்கே கடாரம் வரை சென்று, அங்கே இந்தோனேசியா வரை சென்று அவர்கள் பல தீவுகளை எல்லாம் அவர்கள் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு வியாபாரம் எல்லாம் செய்திருக்கிறார். அதனால் அப்படிப்பட்ட தமிழ் மன்னர்களுடைய பெருமைகள் எல்லாம் அங்கே வெளியே தெரிய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. சுதந்திரத்திற்கு பிறகு நமது மக்கள் அரசியல் உரிமைகளை எல்லாம் பெற்ற பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது தமிழ் மன்னர்களுடைய அவர்களுடைய செயல்களை எல்லாம் நாம் வெளிக்கொணர்ந்து இன்னைக்கு பிரதமர் அவர்கள் இந்த சோழ தேசத்திற்கே வந்து கங்கை கொண்ட சோழபுரத்திலே அவர்கள் ஒரு பெரிய திருவாதிரை அந்த நல்ல நாளிலே அவர்கள் ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் அவர்தான் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை அவர் உருவாக்கினார். அப்படி ஒரு அரசரே ஒரு ஊரையே உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமை வாய்ந்த, சக்தி வாய்ந்த, பொருளாதாரம் நிறைந்த ஒரு மன்னர். அவருடைய பெருமைகள் எல்லாம் தெரியாமல் இருந்த நேரத்திலே நமது பிரதமர் அவர்கள் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்து கங்கை நீரை அங்கே அவருடைய தொகுதியிலே இருந்து கொண்டு வந்து, இங்கே காசியிலிருந்து கொண்டு வந்து இங்கே அவர்களுக்கு அந்த ஈசனுக்கு அவர்கள் அபிஷேகம் செய்ததை எல்லாம் நாம் நினைக்கும் போது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது. தமிழ் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக அதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை நமது பிரதமர் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் இந்த நேரத்திலே நமது இந்திய தேசத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நமது ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக நன்றிதனையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு அவரோடு இணைந்து இந்த பெரிய ஒரு நிகழ்ச்சியை அங்கே கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நமது இளையராஜா அவர்கள், திருமாவளவன் அவர்கள், மற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான், மற்ற அமைச்சர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர்கள் தன்னுடைய பெருமையை, தன்னுடைய மூதாதையனுடைய பெருமையை அது யார் அவர்கள் வெளிக்கொண்டு வந்தாலும் அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக, ஒரு நன்மை செய்வர்களாக இருந்தாலும் நாம் அவர்களுக்கு நன்றி சொல்வோம், அவர்களுக்கு நாம் பாராட்டுகளை சொல்வோம், அவர்களுக்கு நாம் வாழ்த்து சொல்வோம். அந்த விதத்திலே நாம் இன்று பிரதமர் மோடி அவர்களுக்கு நமது மனமுவர்ந்த நன்றிதனையும் நாம் தெரிவிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.